தூத்துக்குடியில் ஒருங்கிணைந்த சூப்பர் ஸ்டார் ரஜினி ரசிகர் மன்றம் சார்பில் நடிகர் ரஜினிகாந்தின் 73வது பிறந்த நாளை முன்னிட்டு 73 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வளைகாப்பு விழா நடிகர் ரஜினிகாந்த் வழங்கிய சேலை உள்ளிட்ட 21 வகையான சீர்வரிசை பொருட்கள் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் உள்ள ஒருங்கிணைந்த சூப்பர் ஸ்டார் ரஜினி ரசிகர் மன்றம் சார்பில் நடிகர் ரஜினிகாந்தின் 73வது பிறந்த நாளை முன்னிட்டு கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நடிகர் ரஜினிகாந்தின் உறவினர் ஆனந்த் கலந்து கொண்டு நடிகர் ரஜினிகாந்த் கர்ப்பிணி தாய்மார்களுக்காக வழங்கிய சேலை, மஞ்சள் குங்குமம், வளையல் உள்ளிட்ட 21 வகையான சீர்வரிசை பொருட்களை கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வழங்கினார். மேலும் இரண்டு ஏழை பெண்களுக்கு தையல் இயந்திரமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நடிகர் ரஜினிகாந்த் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு செல்போன் மூலம் வாழ்த்தளித்த ஆடியோ மேடையில் ஒளிபரப்பப்பட்டது.
இன்று தூத்துக்குடியில் நடைபெறும் வளைகாப்பு விழாவில் கலந்து கொள்ளும் அனைத்து கர்ப்பிணி பெண்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இது தொடர்ந்து மேடை நடன கலைஞர் ரஜினிகாந்த் வேடத்தில் ரஜினி பாடலுக்கு நடனமாடி வளகாப்பு பெண்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான ரஜினி ரசிகர் மற்றும் கர்ப்பிணி பெண்களின் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். பின்னர் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது.
எவ்வளோ பேர் வந்துட்டு போனாங்க, நீங்க வந்துட்டு போனாதான் பெரிய சிறப்புன்னு சொல்லி அது அப்பா வந்தாங்க, பத்திரிகை கொடுத்தாங்க, நம்ம வாகனம் பார்த்தாங்க இல்லாம வெயிட் பண்ணுங்க ரூம்ல நான் புடவை கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தாரு. அந்த புடவை உங்களுக்கு கொடுக்க போறாங்க. இது வந்து என்னன்னா வந்து யாருமே தெரியாது. அதனால வந்து அரசியல் இல்லை, அரசியலே இல்லை எங்களுக்கு எப்பவுமே ஆன்மீகம் தான். ரஜினினா ஆன்மீகம் தான். அது தெரியாதவங்க நிறைய பேர் வந்து இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. நான் அதை பேச விரும்பல. காட் பிளஸ் 73 குழந்தைகளுக்கு என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இது அவருக்கு தகவல் போயிருக்கு தலைவருக்கு. நன்றி சார், thank you.
நீங்க எங்க வீட்டு சீர் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க நைட்டு 8 மணிக்கு
கலந்து கொள்ளும் அனைத்து கர்ப்பிணி பெண்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.